இப்ப எல்லாம் சாப்பாடு இல்லாம கூட வாழ்ந்துடலாம், ஆனா மொபைல் இல்லாம வாழ முடியாது. ஆறு முதல் அறுபது வரை எல்லாரும் தங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு செல்போன் வச்சிருக்காங்க. ஒரு பத்து வருஷம் முன்னாடி வரைக்கும் இளைஞர்களுக்கு காலேஜ்ல இருந்து தான் செல்போன் மோகம் அதிகரிச்சுது. ஆனா இப்பெல்லாம் பத்து வயசு குழந்தைகள்ல இருந்து எல்லாருமே கையில ஸ்மார்ட் போன் வச்சிருக்காங்க. மொபைல் போனால நன்மைகள் அதிகமா இருக்கிற மாதிரி தீமைகளும் இருக்கு. இதுக்கு உதாரணமா சென்னையில ஒரு சம்பவம் நடந்திருக்கு. திவ்யா என்கிற பதிமூன்று வயது சிறுமிக்கு பத்தாயிரம் மதிப்புள்ள ஸ்மார்ட் போனை அவரோட அப்பா கிஃப்டா கொடுத்திருக்காங்க. இந்த சிறுமியும் தன்னோட அன்றாட செயல்கள் கூட சேர்த்து போனும் கையுமா எப்பவுமே போன் கூடவே இருந்திருக்கு. இந்த சிறுமி தனக்குன்னு ஒரு ஃபேஸ்புக் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணியிருக்கு. ஃபேஸ்புக்ல ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நண்பர்கள் கூட பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அதுல இருபதுல இருந்து முப்பதுக்கு வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் கூட சேட் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. ஒரு நாள் பெற்றோர்கள் இரவு வேளையில இந்த சிறுமி ஃபேஸ்புக்ல சேட் பண்றத பார்த்துட்டாங்க. அந்த சிறுமிக்கே தெரியாம அந்த போனை எடுத்து செக் பண்ணிருக்காங்க. ஃபேஸ்புக்ல அந்த சிறுமி பண்ண சேட்ஸ் எல்லாம் பார்த்து அவங்க அப்பா அதிர்ச்சி ஆயிட்டாரு. ஃபேஸ்புக்ல இருபத்தாறு இளைஞர்கள் கூட சரமாரியா சேட் பண்ணியிருக்க அந்த சிறுமி. இந்த சிறுமி கூட சேட் பண்ண இளைஞர்கள் சிலர் சில அந்தரங்க கேள்விகளையும் கேட்டிருக்காங்க. இதுக்கு அந்த சிறுமியும் எது சரி எது தவறுன்னு தெரியாம பதிலும் கொடுத்திருக்கு. இந்த சேட்ஸை பார்த்த சிறுமியின் பெற்றோர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்காங்க. இந்த மாதிரி மொபைல் யூஸ் பண்ற பலர் கெட்டு போறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.